இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று முன்னாள் பாரத பிரதமர் VP Singh பிறந்த நாள். இந்திய நாட்டின் அலகாபாத் நகரில் 1931ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் நாள் விஸ்வநாத் பிரதாப் சிங் பிறந்தார். VP Singh அரச குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை உத்தரப்பிரதேசத்தில் இருந்த தையா சமஸ்தான மன்னராவார். 1950ஆம் ஆண்டு அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் MSc படிப்பை முடித்த VP Singh தீவிர அரசியலில் குதித்தார். வினோபாவேயின் பூமிதான இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார். தனது சொந்த நிலத்தையே அந்த இயக்கத்துக்கு தானமாக கொடுத்தார். 1961ஆம் ஆண்டு UP சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். 1971ஆம் ஆண்டு முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு போட்டியிட்டு MP ஆனார். 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி மந்திரி சபையில் துணை வர்த்தக மந்திரி ஆனார். 1980ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சரானார். 1989ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் நாள் முதல் 1990ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் நாள் வரை இவர் இந்தியாவின் பிரதமராக பணியாற்றினார். VP Singh 17 ஆண்டுகளாக இரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்தார். தவிர அவருக்கு சிறுநீரக கோளாறும் இருந்து வந்தது. உடல் நலக்குறைவால் 2008ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் நாள் மரணமடைந்தார்.